வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையாங்க, அதனால் செவ்வாய் கிரகத்தை பற்றியும் மற்றும் இன்னைக்கு அங்காரகன் பற்றியும் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று கூற வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நவ கிரகங்கள்லேயே செவ்வாய் கிரகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லை, செவ்வாய் என்றாலே மங்களக்காரகன் அப்படின்னு அர்த்தம். அதனால் செவ்வாய்க்கிழமை என்றாலே மங்களமான நாள் என்று கருதப்படுகிறது. அதாவது முருகப்பெருமானுக்கே உரிய நாள் செவ்வாய்க்கிழமைங்க. நாம் இன்றைய பொழுது, அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம மௌன விரதம் இருந்தால் யாகம் செய்த பலனை நம்ம அடையலாமுங்க. அதனால செவ்வாய்க்கிழமை தோறும் யார்கிட்டையும் பேசாம மௌனமாக மௌன விரதம் இருந்தாலே நமக்கு நம்ம யாகம் செய்வாங்க இல்லையா, ஹோமம் யாகம், அந்த யாகம் செய்த பலன் நம்மை சேரும் என்று கருதப்படுகிறது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்று பரிகார சாந்தி நிறைய பேர் செய்வாங்கங்க. இன்றைய தினம் துர்கா ஹோமம் செய்யலாம், அப்புறம் ஆயுஷ் ஹோமம் செய்யலாம், சஷ்டி அர்த்த பூர்த்தி போன்ற ஹோமங்கள் நம்ம இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்று செய்யலாமுங்க. அதாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு விரும்புகிறவர்கள் மற்றும் நம்ம இடம் வாங்கிட்டோம், ஆனால் வீடு கட்ட முடியவில்லையே அப்படின்னு வருத்தப்படுகிறவர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதே மாதிரி திருமணம் கைகூடி வரவில்லையே, திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பொழுதும் தடைதான் அப்படின்றவர்கள் என்ன செய்யணும்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபிக்க வேண்டும்ங்க. அதனால வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் திருமண தடைகள் இதெல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபித்தால் என்ன ஆகும்னா இந்த தடைகள் அனைத்தும் விலகும். இது மட்டும் இல்லைங்க, நம்ம செவ்வாய்க்கிழமை மகிமை மற்றும் செவ்வாய்க்கிழமையோடைய சிறப்பு பற்றியும் நம்ம இன்னைக்கு முழு விவரமாக பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையுடைய முழு பதிவும் உங்களுக்கு கிடைக்குங்க. எப்படி பூஜை செய்வது, என்ன மந்திரம் சொல்வது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய் காயத்ரி மந்திரம் இருக்குங்க. செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை நம்ம இன்னைக்கு கூறி நம்ம வணங்கி நம்ம வந்து இன்னைக்கு செவ்வாய் பகவானை வழிபடலாம். செவ்வாய் காயத்ரி மந்திரம் உங்களுக்காக இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. இதனுடைய கூடவே சொல்லுங்க. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌமக் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து 54 முறை ஜபிக்கலாங்க. அப்படி இல்லை என்றால் 108 முறை வந்து ஜபிக்கலாம். மேலும் தினமும் இந்த மந்திரத்தை வந்து நம்ம ஜபிப்பதால் பல நன்மைகள் நம்மை தேடி வந்து அடையுங்க. அதனால் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு செவ்வாய் பகவானுக்குரிய இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே வந்தால் நம்முடைய காரிய தடைகள் எல்லாம் விலகுங்க. மேலும் வந்து கோவிலில் போயும் நம்ம வந்து செவ்வாய் பகவானை தரிசனம் செஞ்சு நவகிரகத்தை வந்து நம்ம வலம் வந்து சுற்றி 9 முறை சுற்றிட்டு நம்ம செவ்வாய் பகவான் முன்னாடி நின்று நம்ம வந்து இந்த செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபிக்க வேண்டும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்று விருப்பப்படுகிறவர்கள் வந்து அவர்களுடைய கனவை வந்து செவ்வாய் பகவான் நிறைவேற்றுவார். இந்த காயத்ரி மந்திரம் வந்து செவ்வாய் தோறும் நம்ம வந்து ஜபித்து வந்தாலே போருங்க, உங்களுடைய கனவு வந்து அப்படியே நிறைவேறும். அதனால தடைகள் எல்லாமே விலகி போகும். வீடு வாங்கக்கூடிய யோகமும் மற்றும் அதிர்ஷ்டமும் உங்களை வந்து சேரும். மேலும் எந்த வரன் வந்தாலும் அது தள்ளி போயிட்டே இருக்கிறது. நம்மளுடைய பொண்ணுக்கோ மகனுக்கோ வந்து திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறது, தடை வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு இருக்கிறவர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து இந்த செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஜபித்து கொண்டே வந்தால் திருமண தடைகள் நீங்கி கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். மற்றும் வந்து உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் சத்தம்தான் ஒலிக்கும். அதனால் வந்து இந்த செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை தினம்தோறும் சொன்னாலே வந்து நமக்கு வந்து பல நன்மைகள் வந்து சேரும். மேலும் செவ்வாய் தோஷம் இருக்கு இல்லையாங்க, அந்த செவ்வாய் தோஷத்தினால் பல தீவினைகள் ஏற்படுகிறது. அதனால் அந்த செவ்வாய் தோஷமும் நீங்கி நமக்கு நன்மை கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்து நமக்கு செவ்வாய் பகவான் நமக்கு அருள் புரிவார். அதனால பவர்ஃபுல்லான அதிசக்தி வாய்ந்த இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து நாம எல்லாரும் வந்து உச்சரிக்க வேண்டும். செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் நம்ம இந்த வீடியோல போட்டிருக்கேங்க. அதிசக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கங்க.
அதாவது தெரியாதவங்க இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இப்போ நம்ம நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை தோறும் புது ஆடை, புது துணிமணிகளை நம்ம அணிந்து கொண்டால் நமக்கு நிறைய துணிமணிகள் சேரும் என்பது ஐதீகம். மேலும் தான தர்மங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம செஞ்சோம்னா நிறைய தானங்கள் தர்மங்கள் நம்ம செய்கின்றதுக்கு வாய்ப்புகள் கூடும். அதனால செவ்வாய்க்கிழமை அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள், மங்களகரகமான நாள் மற்றும் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை நம்ம வழிபட வேண்டும், வணங்க வேண்டும். நம்ம செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நம்ம அன்றைய தினம் நம்ம கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். மேலும் பூமி பூஜை செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுகிறவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பூமி பூஜை செய்யலாங்க. லேண்டு பூஜை செய்வாங்க இல்லையா, பூமி பூஜை, அது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். அது மேலும் நம்ம பயணம் செய்யும்போது, எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது கிழக்கு திசை நோக்கி நம்ம பயணம் செஞ்சால் நமக்கு வெற்றியை தரும். அதாவது இன்டர்வியூக்கு போவோம், இல்லை ஏதாவது ஒரு நம்ம நல்ல சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைப்போம். அதுக்காக நம்ம ட்ராவல் பண்ணுவோம் இல்லையா? அப்படி நம்ம ட்ராவல் பண்ணும்போது, பயணம் செய்யும்போது கிழக்கு திசையை நோக்கி நம்ம பயணம் செய்தால் அது வெற்றியை தரும். உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்கள் வேலை பார்க்கும் ஸ்தலத்தில் சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு என்றால் மற்றும் வருவாய் உயர்வது அப்படின்ற நிலை வேண்டும் என்றால் செவ்வாய் தோறும் செவ்வாய் பகவானை வணங்கி செவ்வாய்க்குரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேண்டுங்க. வருவாய் கண்டிப்பாக உயரும் என்பது நம்பிக்கை. வருவாய் உயர வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து செவ்வாய் பகவானை நம்ம வணங்க வேண்டும். செவ்வாய் தோறும் விரதம் இருந்து நம்ம காயத்ரி மந்திரத்தை ஜபித்தால் நமக்கு வருமானம் உயரும் மற்றும் நம்முடைய செல்வ நிலை உயரும், வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கையில நம்முடைய பொருளாதார நிறைவை ஏற்படுத்தி கொடுப்பது அங்காரகன். இந்த அங்காரகனுக்கு அதிபதியாக திகழ்கின்றவர் முருகப்பெருமான். அதனால செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம முருகன் வழிபாட்டை நம்ம மேற்கொள்ள வேண்டும்ங்க. அதாவது செவ்வாய் தோறும் செவ்வாய் ஹோரையில் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, இரவு வந்து 8 to 9 வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம முருகப்பெருமான் முன்னாடி நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து நம்ம வழிபட வேண்டும். அப்படி இல்லைன்னா கோவிலில் போய் நம்ம வந்து அந்த நேரத்தில் விளக்கை ஏற்றி வச்சு நம்ம வழிபடலாமுங்க. அதாவது செவ்வாய்க்கே அதிபதியான முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபட்டாலே போருங்க, நம்முடைய வீட்டில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கும், பிரச்சனைகள் நீங்கும், மற்றும் வந்து வருமானம் உயரும், மற்றும் வந்து தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் எல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நிவர்த்தியாகும். அதாவது மங்களம் உண்டாகும், வீட்டில் மங்கள ஓசை உண்டாகும், மற்றும் வந்து நம்முடைய செல்வ நிலை உயரும், எல்லா கவலைகளும் நீங்கும். அதனால செவ்வாய் தோறும் நம்ம செவ்வாய்க்குரிய அதிபதியான முருகப்பெருமானை நம்ம வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அங்காரகனையும், அதாவது நவகிரகத்தில் இருக்கும் அங்காரகனை நம்ம வந்து வலம் வர வேண்டும். பிரதட்சணமாக சுற்றி நம்ம விளக்கேற்றி அங்காரகனுக்கு வந்து நம்ம காயத்ரி ஜபத்தை நம்ம வந்து உச்சரிக்க வேண்டும். 54 முறை, அப்படி இல்லை 108 முறை வந்து நம்ம உச்சரிக்க வேண்டுங்க. மற்றும் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து தான தர்மங்கள் செய்யலாம், மிகவும் நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம அன்னதானம் செய்யலாங்க, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முருகப்பெருமானின் அருளை வந்து நம்ம அப்படியே நம்ம பெறலாம். அதனால செவ்வாய் தோறும் வந்து அன்னதானம் செய்யலாம். 5 பேர் அல்லது 2 பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் செய்யலாங்க, மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இன்னைக்கு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்பதை நம்ம பார்த்தோம். எப்படி அங்காரகனையும் நம்ம வந்து வழிபட வேண்டும், பூஜை முறைகள் என்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அது மட்டும் இல்லை, நம்ம முருகப்பெருமானை எப்படி நம்ம வணங்குவது அப்படின்னும் நம்ம இன்னைக்கு பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்று பல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே வந்து பெல் பட்டன் இருக்குங்க. அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடன் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வருங்க. நிறைய பூஜை முறைகள், மந்திர ஜபங்கள் மற்றும் 2 வரி மந்திரங்கள் மற்றும் நினைத்த காரியம் நிறைவேற சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம் எல்லாம் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேங்க என்னுடைய சேனலில். மற்றும் டிவோஷனல் பாடல்கள், முருகன், சிவன் பேரில் மற்றும் வந்து பெருமாள் பேரில் நிறைய பாடல்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். மற்றும் வந்து சிவராத்திரி வருது இல்லையா, 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. சிவராத்திரியை பற்றி நிறைய வீடியோஸ் பாடல்கள் போட்டிருக்கேன். சிவராத்திரி கதைகள் போட்டிருக்கேன் பார்ட் 1. அதாவது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது தெரிய வரும். புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வருங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.